எப்படி சார் திட்டினாரு தெரியுமா? நீங்க குழந்தை பெத்துக்க போறியா?
அசிங்க அசிங்கமா திட்டினாங்க.
நீங்களா குழந்தை பெத்துக்க போறீங்களா? நீங்க எல்லாமே கொரோனா தான் வரப்போகுது உங்க.
ஆமா, நீ போல அப்படின்னா நான் அங்கேருந்து உள்ள அங்க உள்ள செக் போஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், இந்த மாதிரி வண்டி வருது, அந்த வண்டியை விடாதீங்க, உன் குழந்தை அங்கேயே பிறந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி. இவளுக்கு குழந்தை பிறந்த மேட்ரு வந்துட்டு பயங்கர வந்துட்டு ரொம்ப டஃப்பான ஒரு டைம்ல நடந்துச்சு. அது சொல்றதே ரொம்ப கஷ்டமான இருந்துச்சு. அந்த ஸ்டோரி ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டோரி. கஷ்டம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி இல்லை அது.
ஆமா, ஐயோப்பா, அதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
அதை சொல்றேன்னு சொல்லியிருந்தோம், அதை ஷார்ட்டா சொல்ல முடியாது, கஷ்டம்.
நிறைய பேருக்கு லாக்டவுன்ல குழந்தை பிறந்திருக்கும். ஆனா நிறைய பேர் வந்து இந்த விஷயத்த ஷேர் பண்ணிருப்பாங்களான்னு தெரியல.
ஏன்னா நல்லா எட்டாவது ஒன்பதாவது மாசம் பாத்தீங்கன்னா கொரோனாவோட ஃபர்ஸ்ட் லாக்டவுன் ஏப்ரல்ல நல்ல பீக் கொரோனா இருந்த ஞாபகம் இருக்கா அவங்க எல்லாருக்கும்?
ஏப்ரல் 25 நினைக்கிறேன்.
அது இந்த தளர்வுகள்லாம் ரொம்ப கம்மி, இந்த ஈவினிங் வரைக்கும் தளர்வுலாம் கிடையாது.
April 25, 2020.
29 குழந்தை
29 குழந்தை பிறந்துச்சு. அது நம்ம போனது அந்த பேசேஜ் சொல்றோம்.
பீக் கொரோனா தெரியுமா? அதாவது காலையில 7 மணில இருந்து 12 மணிக்குள்ள எல்லாத்தையும் வாங்கி முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பீக் கொரோனா டைம்ல மெடிக்கல் ஷாப் மட்டும் தான் ஓப்பனா இருக்கும்.
ஆமா, அதுவும் மெடிக்கல் ஷாப்ஸ் மட்டும் தான் ஓப்பனா இருக்கும்
அதே மாதிரி டைம்ல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முதல் நாள் நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னன்னா, எப்பவுமே ஒரு 15 நிமிஷம் தான் வாக் பண்ணணும் அந்த 9 மந்த் அப்ப சாட்டர்டே நைட்டு 15 நிமிஷம் நடக்க வச்சுட்டேன்.
சாட்டர்டே நைட்டு.
அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு.
நட நட நடன்னு சொல்லி ரொம்ப நேரம், பெரிய மாடி அது, ரொம்ப பெரிய மொட்டை மாடி, நடந்துட்டே இருக்கேன் நான் பாட்டுக்கு.
ஹாஃப் அன் அவர் இருக்கும்ல
அன்னைக்கு என்னன்னா எப்பவுமே சாப்பிடறதுக்கு முன்னாடி தான் நடப்போம். அன்னைக்கு என்ன பண்ணிட்டா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வா போய் நடக்கலாம்னு சொல்லி நான் நடக்க வச்சேன்.
நடக்க வச்சிட்டேன்னா நான் பண்ண தப்பு அதுதான்.
அதாவது இவருக்கு போர் அடிக்குது கோவிட் டைம்ல, அதனால என்ன போயிட்டு நடக்க வைக்கிறது தான் இவருக்கு வேலை.
நான் அப்படி ஒன்றும் பண்ணல, நீ என்ன ஏமாத்துன.
டெய்லி சாயந்தரம் 5:30 மணிக்கு மாடிக்கு போயிடுறது நடக்கிறதுக்காக. இது ஒரு வேலையா நடந்துட்டு இருக்கு.
அது வந்து எய்த்து விட்ட ஆன்ட்டியை பார்க்கறதுக்காக. அந்த ஆன்ட்டி நல்லா கம்பெனி கொடுத்தது.
எந்த ஆண்டி இருந்ததுங்க எனக்கு தெரியல.
அந்த போன் பேசிட்டே இருப்பானே ஒருத்தன், அவன் முன்னாடி
ஐயோப்பா. சரி,
ஐயோ அவன் பாத்திர போறான் அந்த விட்டு வீடியோ.
அப்புறமா பொண்டாட்டியை விரட்டி விட்டுற போறோம்.
என்ன சொல்ல வந்தேன், என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சரி சண்டே அன்னைக்கு நாங்கள் நைட்டு சாட்டர்டே நைட்டுன்னு வந்துட்டு நாளைக்கு வந்து ஒரு அந்த ஏரியாவில் வந்து ஒரு சிக்கன் கடை இருக்கும். அது வந்து தெரியாம வித்துட்டு இருந்தாங்க. இதே மாதிரி அந்த பக்கம் ஏரியாவுக்கு உள்ளவங்க மட்டும் அங்கே போய் சிக்கன் வாங்கி சமைச்சு நல்லா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிட்டு நைட்டு தூங்கி பேசிட்டு தூங்குறோம். தலைவி ஆனா என்ன பண்ணிட்டாரு, உள்ள உள்ள தலைவன் என்ன பண்ணிட்டாரு, நடையா நடையா நடந்தீங்க அப்படின்னு சொல்லி சண்டே இன்னைக்கு நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு,
ஏர்லி மார்னிங், அதாவது அந்த உச்சி வெயில் அந்த மாசம் ஏப்ரல் மாசம் 25ஆம் தேதி. அப்போ வந்து ஏர்லி மார்னிங் திடீர்னு பயங்கரமா இடி மின்னல் காத்துலாம் அடிக்குது. சரி நான் வந்து எனக்கு தூக்கம் பவர் கட் ஆயிடுச்சு.
பவர் வேற கட் ஆயிடுச்சு.
பவர் கட் ஆயிடுச்சு காலைல 5 மணிக்கு. சரி நான் தூக்கம் கழிஞ்சு ரெஸ்ட் ரூம் போலாம் அப்படின்னு சொல்லி ஏஞ்சி போனா ஒரு மாதிரி பெயின் வர ஆரம்பிச்சிச்சு எனக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம். கை காலெல்லாம் நடுங்குது, கரண்ட் இல்ல, மழை பெய்யுது, லாக்டவுன், என்ன பண்ணேன்னு தெரியல. அப்புறமா எங்க வீட்டு வாசப்படியில பக்கத்துல வந்து தணிகை என்னோட ஃப்ரெண்டு.
இல்ல என்னன்னா எதிர்பார்க்கவே பெயின் வந்துருச்சு அப்படின்ட்டா. என்னடி சொல்ற? சொன்ன அடுத்த செகண்ட் தான் கரண்ட் போணுச்சு.
அப்படியா? ஆமா ஆமா கரெக்ட்.
ஆமா, இவ சொன்னா ஐயோ என்னடி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இருடி நிமிஷம் பக்கத்துல வந்துட்டு
அந்த நேரத்துல சம்மந்தமே இல்லாம என் அத்தை ஃபாரின்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க சடனா.
ஃபோன் பண்ணி, இது வரைக்கும் ஃபோன் பண்ணதே இல்லை. உங்க அத்தை திடீர்னு ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க?
அதுவும் அது என்னன்னா ரம்ஜான் மாசம்,
ஆமா, அஞ்சாவது நாள் ரம்ஜான்ல
5வது நாள் குழந்தை பிறந்தது. ரம்ஜானோட ஃபர்ஸ்ட் டேல நடந்தது.
ஃபர்ஸ்ட் டே ரம்ஜானுக்கு விஷ் பண்றதுக்காக ஃபோன் பண்ணி சொன்னாங்க, நாங்க ரம்ஜான் நோன்பு வச்சிட்டோமா, நீங்க பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு.
ஆமா,
என்ன பண்றதுனே தெரியல எங்களுக்கு, என்னடா இதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு கரண்ட் வேற போயிடுச்சு. பக்கத்துல தான் வந்துட்டு இதை இவங்க கூட இந்த இவங்க vj ஷபானாவா, இவங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து யாருனாங்கன்னா தணிகை இசைருவி vj ஷபா தணிகை, கண்டிப்பா கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
தணிகை. நீங்க தணிகை எல்லாம் தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். இசையருவியில என்னையும் தணிகையும் பார்த்திருப்பீங்க.
தணிகை சுமையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அந்த தணிகை வீட்டுக்கு பக்கத்துல நாங்க அங்க இருந்தோம். அவனை போய் நாங்க 4 மணிக்கு போய் வீட்டுக்காக போட்டு எழுப்புறேன். அவன் வெளில வந்து என்ன மச்சான் அப்படின்னா, இது மாதிரி மச்சான் பெயின் வந்துச்சு. உடனே எப்படா மச்சான் வெளில போறது, ஒரு மாதிரி திட்டுவான்லேயே கொரோனா டைம்ல எப்படா போறதுன்னு தெரியாம அவனுக்கு வந்து ஏற்கனவே அவனுக்கு உடம்பு சரியில்லை. இப்ப அவனும் வந்தாகணும், கார் அவனால ஓட்ட முடியாது. அப்புறமா கீழ் வீட்டுல ஒருத்தர் இருந்தாரு, அவரை போய் ஒரு 4 மணிக்கு போயிட்டு ப்ரோ இது மாதிரி ஒய்ஃபுக்கு பெயின் வச்சு ப்ரோன்னு 5 மணிக்கு போய் அவரை போய் எழுப்பி கார் எடுத்துக்கிட்டு இவ்வளவு வச்சுக்கிட்டு உட்கார வச்சுக்கிட்டு, பெயின்னா அந்த படத்துலலாம் காட்டுற மாதிரி ஐயோ அம்மா அப்படிலாம் இல்லை, ஆனா நடந்துட்டு இருக்கு.
ஆமா, 5 மணி உடனே எல்லா திங்ஸ் எல்லாம் எடுத்துருக்கோம். அப்படிலாம் இல்ல, ஏதோ ஒண்ணு நடக்குது.
அந்த பனிக்கூடத்துல இருந்து தண்ணி லைட்டா லீக் ஆகுதுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா அந்த லீக் ஆகிட்டே இருக்கு. பயந்துட்டோம், இது ஏதோ பெருசா ஆயிட போகுதுன்னு சொல்லிட்டு. ஆஹா நமக்கு ஏதோ ஆப்பு வைக்க போறான்டா கடவுள், நம்ம நிம்மதியாவே இருக்க விட மாட்டான்னு நினைச்சிட்டு எப்படியோ கார்ல ஏறி கிளம்பிட்டோம். ஒன்னும் ஆகாது.
எல்லா திங்ஸும் எடுத்து வச்சுக்கிட்டோம். பேக்கடா துணி என்னென்ன எடுக்கணுமோ எல்லாமே எடுத்துக்கிட்டோம்.
அது வரைக்கும் தலைவன் வந்து கொஞ்சம் சைலண்டா தான் இருக்காப்ல. சரி எல்லாத்தையும் எடுத்து ரெடியா இருங்க, நான் வெளில வர போறேன், நீங்க பதறாதீங்க பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு உள்ள குட்டி பாப்பா வந்துட்டு
பெரியவங்க யாருமே இல்ல அந்த நேரத்துல. எங்க அம்மா அப்பா எல்லாம் யாருமே இல்ல. உங்க அம்மா அப்பா ஊர்ல இருக்காங்க, எங்க அம்மா அப்பா அவங்க. அப்போ அந்நேரத்துக்கு எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சீக்கிரம் வாங்க, ஏதோ நடக்குது, சீக்கிரம் வாங்க, ஹாஸ்பிட்டல் வந்துருங்க, அந்த ஹாஸ்பிட்டல் பேர் சொல்லி அங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். அவர் நான் உடனே வரேம்மா, அவர் பதட்டமாயிட்டாரு, நான் வரேம்மா வரேம்மான்னு சொல்லி.
அவர் சும்மாவே பதட்டமாயிடுவாரு. என்னன்னா நாங்க எல்லாம் பண்ண தப்பு என்ன தெரியுமா, அன்னைக்கு கொரோனாங்கிறதை நாங்க மறந்துட்டோம்.
ஆமா, பதட்டம் ஆயிடுச்சு.
மறந்துட்டு பதட்டத்துல நான் மாஸ்க் போடல, மாஸ்க் போடலன்னா வெளில விட மாட்டாங்க, புடிச்சு உட்கார வச்சு அழி திட்டுவாங்க, எவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நியூஸ்ல எவ்வளவு காட்டினாங்க இல்லையா. நான் மாஸ்க் போடல, இவ இவளும் மாஸ்க் போடல, என் ஃப்ரெண்டு தணிகை அவனும் மாஸ்க் போடல, விஜய் தணிகை.
ஃப்ரெண்டும்
கீழ் வீட்டுல ஒருத்தர் போய் கூட்டம் பாருங்க, அவரும் மாஸ்க் போடல. மாஸ்க் போடாம கொரோனா பரவிட்டு இருக்கு, பயத்துல பயமே இல்லாம நாங்க பண்ண மறந்து போய் கார்ல ஏறி கிளம்பிட்டோம். கிளம்பி
கொஞ்சம் மெல்லமா பேசு.
நாங்க பண்ணு வந்துட்டு மறந்து போயிடுச்சு. இவளுக்கு பெயின் மட்டும் இருக்கு மட்டும் தெரியும், ஆனா பயப்படாம தான் இருக்கா. சரி சீக்கிரமா ஹாஸ்பிட்டல் போயிடலாம்னு சொல்லிட்டு டி நகர்ல தான் இருக்கு ஹாஸ்பிட்டல். நாங்க குடியிருந்தது வந்து போரூர். போரூர்ல இருந்து டி நகர் போனா எவ்வளவு தூரம்னு நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. மிஞ்சி மிஞ்சி 23 கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? அங்க போனோம். சரி போயிட்டே இருக்கோம். திடீர்னு பார்த்தா கிண்டி கிண்டி கத்திப்பாரா பிரிட்ஜ் தாண்டி வந்துட்டு இருக்கும்போது போலீஸ்காரன் பேரிகேட் போட்டு நீ வண்டி நிப்பாட்டிட்டான். நல்ல மழை, வண்டி கண்டியை இறக்கி நிப்பாட்டி எங்க போறீங்க இந்த டைம்ல, யார்கிட்ட பர்மிஷன் கேட்டு இப்போ வெளில போறீங்க அப்படின்னு சொல்லி திட்டாமிச்சார் அவர் பாட்டுன்னு.
காலைல 6 மணி ஆயிடுச்சுல.
அவர் ஆமா திட்டினதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா 7 மணிக்கு தான் மேலே வெளில வரணும், அதுக்கு முன்னாடி வரவும் கூடாது. வரதா இருந்தா எமர்ஜென்சினா மட்டும் தான் வெளில வரணும். இது எமர்ஜென்சின்னு சொல்லியாச்சு. ஆனா அவர் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாரு, மாஸ்க் எங்க அப்படின்னாரு. மாஸ்க் போடாம நீங்க ஏன் வெளில வந்தீங்க?
ஆனா ரொம்ப பேசிட்டாரு அந்த போலீஸ்காரு.
செம்ம திட்டு.
வாழ்க்கையில நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா நாங்க பயந்துட்டு இருக்கோம்.
நாங்க
பனிக்கூடம் வந்து லைட்டா லீக் ஆக ஆரம்பிச்சிச்சு. நாங்க பயத்துல இருக்கோம், என்ன ஏது ஒண்ணுமே தெரியாது எங்களுக்கு ஆக்சுவலா. அந்த நேரத்துல அவர் வந்து எப்படி பேசுறாருன்னா, சரி ஓகே ஒரு பிரெக்னன்ட் லேடி கூப்பிட்டு போறாங்க, அவசரத்துல மறந்துருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஆனா கொஞ்சம் கூட மனிதாபிமானம் ஒரு ஒரு சிந்தனை கூட இல்லாம அவர் எப்படி சரி திட்டினாரு தெரியுமா?
அப்படிலாம் அசிங்க அசிங்கமா திட்டினாரு.
நீங்க என்ன குழந்தை பெத்துக்க போறியா? நீங்களா குழந்தை பெத்துக்க போறீங்களா? நீங்க எல்லாமே கொரோனா தான் வரப்போகுது உங்க எல்லாருக்குமே. நீங்க எல்லாருமே கொரோனா ஃபேமிலி, நீங்க எல்லாருமே கொரோனா வரப்போகுது உங்களுக்கு, போங்க.
அப்படிதான் திட்டினாரு. கொரோனா ஃபேமிலி, உனக்கு கொரோனா வந்துடும், உன் குழந்தைக்கு பிறக்க போற குழந்தைக்கு கொரோனா வந்துடும், இப்படிதான் பேசுனாரு இந்த ஆளு.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நீங்க ஒரு போலீஸ் தானே, ஏன் இந்த மாதிரி பேசுனீங்க?
அவர்
நாங்க எங்க கண்ணுலாம் கலங்கிடுச்சு, எனக்கு அழுகையா வருது.
இத்தனைக்கு நாங்க சொல்றோம் சார், நாங்க வந்து கலங்கி டிவில இருக்கோம் சார், நாங்க கலங்கி டிவி விஜய் தான் இவங்க ரெண்டு பேருமே கலங்கி டிவி, இவரும் கலங்கி டிவி, விஜய் தனி கலங்கி டிவி, யாரா வேணா இருந்துட்டு போவாங்க சார், மாஸ்க் போடாம ஏன் வெளில வந்து சார்லாம் சொல்லுவோம், யாரானா இருந்துட்டு போடா, மாஸ்க் போடாம எப்படி வெளில வந்த, முதல்ல வண்டி விட்டு கீழே இறங்குங்க அப்படின்ட்டாங்க. ஐயோ அப்புறமா கெஞ்சி கூத்தாடி சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி திட்டி, என்னமோ நீங்க உங்களுக்கு கொரோனா தான் வரும் உங்க ஃபேமிலிக்குன்னு சொல்லி அவர் சாபம் விட்டு அப்புறமா தான் பேரிகேட்டை எடுத்து அவர் என்ன சொன்னார்னா, இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துல அங்க ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்கு, அங்க வண்டியை நீ நிப்பாட்டி மாஸ்க் வாங்கி போட்டுட்டு தான் நீ இதுக்கப்புறம் போகணும், நீ போகல அப்படின்னா நான் அங்கேருந்து உள்ள அங்க உள்ள செக் போஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், இந்த மாதிரி வண்டி வருது, அந்த வண்டியை விடாதீங்க, உன் குழந்தை அங்கேயே பிறந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசினார்.
திட்டி அமிச்சான் அந்த ஆளு. அவன் ரொம்ப பேசினான் அந்த ஆளு.
அப்படிதான் பேசினார் அவரு. அவருக்கு என்ன டென்ஷனும் வச்சுங்களா, நாங்க பண்ணது தப்பு என்னன்னா எங்க மறந்துட்டோம், அந்த பிரச்சனையில மறந்துட்டோம். நான் கொஞ்சம் தன்மையா பேசியிருக்கலாம், ஆனா ரொம்ப பேசினாரு.
அப்புறமா நிப்பாட்டி அதுக்கப்புறம் அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
அது ஒரு வீடியோ இருக்கு, அங்கேயும் கொஞ்சம் தூரத்துல நிப்பாட்டி ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய், வீடியோனா ரொம்ப பெரிய வீடியோலாம் இருக்காது, பார்த்தா தெரிஞ்சவங்களுக்கு, மெடிக்கல் ஷாப் நிப்பாட்டி போய் மாஸ்க் வாங்கிட்டு வந்து போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க ஹாஸ்பிட்டலுக்கே போனோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். அதுக்கப்புறம் எங்க அப்பா அண்ணன் எல்லாம் அங்க முன்னாடி வந்து நின்னுட்டு இருந்தாங்க.
அங்க போனா
ஃபுல்லா கிளவுஸ் போட்டுட்டு தான் இருக்கணும் ஆக்சுவலா.
அவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியல, அவங்க எத்தனை பேர் போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னு தெரியல, யார்கிட்ட திட்டுவாங்க அந்த கதையை அவங்கள கேட்டா தெரியும். அவங்க சொன்னாங்களா
ஆமா, இல்ல நான் மறந்துடுச்சு.
மறந்துச்சு.
கிளவுஸ் போட்டுட்டு தான் வந்தாங்க எல்லாருமே. கிளவுஸ் போட்டு தான் இருக்கணும். அப்ப எது தொடுறதாலும் கிளவுஸ் போடணும், அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் அது பீக்ல இருந்தது.
ஹாஸ்பிட்டல்ல தலைவன் பார்த்தா அவன் அன்னைக்கு சரி பிறந்துருவான் அப்படின்னு நினைச்சா.